வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
எல்லாத்துக்கும் வணக்கம். சேதுபதி ராமநாடா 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 ராமநாடா.
சேதுபதி ராமநாடா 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 ராமநாடா.
சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேவர் பெற்ற செல்லமுக வெள்ளச்சாமி வாரிணையா வாரிணையா வாரிணையா.
சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி பெற்றெடுத்த செல்ல மகன் வெள்ளச்சாமி நான் வாரணையா வாரணையா வாரணையா.
ஆட்டத்திலே சிறந்தவனா ஆட்டத்திலே சிறந்தவனா வேட்டையிலே வீரனடான். திக்கித்து கள்ளர் முக வெள்ளச்சாமி சபை பாதமணிந்து இந்த சபை உன்னை வாரிணையா வாரிணையா வாரிணையா.
ஆட்டத்திலே சிறந்தவனா ஆட்டத்திலே சிறந்தவனால் வெட்டையிலை வீரனையார்.
ஆஹா.
தெக்கித்து கள்ளர் மகள் நான் சபைபாட வாரணையா வாரணையா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா வெள்ளக்குதிரை நீலி வருவா.
வடக்கு வாசலில காட்சி தருவாள் வெள்ள குதிரை மேல ஏறி வருவாள். அம்மா கருமாரியம்மா அருள் தர வேண்டும் நீலியம்மா. அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தர வேண்டும் நீலியம்மா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா வெள்ளக்குதிரை நீலி வருவார்.
வடக்கு வாசலில காட்சி தருவா வெள்ள குதிரை மேல ஏறி வருவா.
வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவள் தருவாள், வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவள் தருவாள். திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வாள்.
திருவேக்காட்டு கருமாரி காட்சி தருவா.
அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தரணும் திரிசூலி அம்மா.
அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தர வேண்டும் நீலியம்மா.
சிகப்பு சேலையிலே காட்சி தருவா, சிங்கத்தின் மீதிலேறி பவனி வருவா. ஹலோ. ஆட்டம் ஆடி வந்திடுவா இவள் வேற்காடு கருமாரியம்மா.
ஆட்டமாடி வந்திருவாள் திருவே காட்டு கருமாரியம்மா.
ஆபத்தில துணை புரி இவள் ஆங்கார திரிசூலியம்மா. நாயகி மாரியம்மா இவள் நாகம்மாகவே மாறிடுவாள். நம்பினார்க்கு துணை புரி இவள் நல்வழியை தந்திடுவார்.
வடக்கு வாசலில காட்சி தருவாள்.
வெள்ளக்குதிரை ஏறி நீலி வருவார். அகில உலகையும் ஆள்பவளே இவள் அருள் மிகுந்த தாயே.
அடியில உலகோ வாழ்பவளே அருள்மேயே காளியம்மா.
கருணை உள்ளம் கொண்டே எங்கள் அருளை மாறி தாயே. உன் புன்னகையை கண்டாலே புண்ணியங்கள் கோடி.
உன் புன்னகைகள் கண்டா எங்கள் பொண்ணு எங்கள் கோடி.
பூவாடு காரியம்மா வர வேண்டும் நீலி.
பூவாட காரியம்மா வர வேண்டும் தேவியே.
வெள்ளி செவ்வாவெல்லாம் விழா கோலம் உன்னை வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம்.
ஏ வெள்ளி செவ்வாயெல்லாம் விலை போலும் உன்னை வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம்.
ஆடி மாச அம்மனுக்கு திருநாள, ஆடி மாச அம்மனுக்கு திருநாள, அம்மா அது உனக்கு பெருநாளா.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ளக்குதிரை ஏறி நீலி வருவா. வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ளக்குதிரை ஏறி நீலி வருவா. ஆஹா போட.
அள்ளி போட்டோம்.
இன்னும் முடிக்கலையா? பத்தாயியா முடிக்கலான் இருக்கிறீங்க.
முடிச்சிட்டோம்.
பொட்டிக்காரரே ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா?
சொல்லுப்பா. ஆச்சு ஆ
இப்படி ஒரு பக்க மேல கலந்து போட்டு நம்ம எல்லாரும் நாடகம் ஆடி அருமையான ஒரு இடம், பெருமைக்குரிய ஒரு இடம், அருமையான ஒரு கூட்டம், சிறந்த முறையிலே இந்த நாடகத்தினை ஏற்பாடு செய்து கொடுத்து விழா கமிட்டியார்களுக்கு என்னுடைய சார்பாக, எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி.
சரி. ஆமாம். சரி. ஆமாம். சரி. ஆ
நன்றி கடந்த வணக்கம் வணக்கம்.
நன்றி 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 நன்றி.
வரிசையா வர்றாங்களா? அங்கே வாங்க.
இந்நாடகத்திற்கு வருகை தந்து யூடியூப் புகழ்பெற்ற வேங்கை கருப்பையா அவர்களுக்கு சட்டிக்குப்பம்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் சுற்றுவட்டார பொதுமக்கள் சார்பாகவும் தற்பொழுது மாலை அணிவித்து அதனைத் தொடர்ந்து பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அதனை கோவில் பூசாரி அவர்கள் முருகன் மாமா அவர்கள் தற்பொழுது மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மண்டப பூசையை முன்னிட்டு தென்னம்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் விராலிமலை இளைஞரணி அமைப்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் எம் பாலசுப்ரமணியன் அவர்கள் பொன்னாடை கௌரவிக்கப்படுகிறார்கள். நாடகத்திற்கு வருகை தந்த யூடியூப் புகழ்பெற்ற விபி
எங்கே?
வேங்கை கருப்பையா அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் சுற்றுவட்டார பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்பு நன்றினே. எல்லாரும் சொல்கிறாங்க யூடியூப் புகழ் யூடியூப் புகழ்னு. உண்மையிலேயே இந்த புகழ்ச்சியெல்லாம் எனக்கு யூடியூப்பும் கிடையாது. உண்மையிலேயே ரசிகர் பொதுமக்கள் உங்களால் போகிற இடமெல்லாம் வந்து சேர்ந்து எங்கள் நல்லதொரு ஆதரவோடு வளர்த்து விட்டது. வளர வச்ச இடம் வேணா அதை இருக்கலாம், ஆனால் வளர்த்து விட்டது இளைஞர்கள். அருமையான முறையில் நான் சொல்லாமலேயே இந்த நாடகத்தினை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் அருமை அன்பு உள்ளங்கள் முத்தமிழ் வலைக்காட்சி முத்தமிழ் வலைக்காட்சி உரிமையாளர் திருப்பதி அருமை சகோதரருக்கும் SKS Tamil YouTube live channel அவர்கள் அருமை அன்பு உள்ளம் நேசமணி மாப்பிள்ளை அவர்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.